இந்தியாவில் ஆங்கிலம் பேசுபவர்கள் விரைவில் வெட்கப்படுவார்கள் என்று புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அமித்ஷாவின் பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அமித்ஷாவின் இந்த பேச்சை கண்டித்து எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆங்கிலம் அதிகாரம் அளிப்பது வெட்கக்கேடானது அல்ல என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமித்ஷாவின் கருத்தை விமர்சித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தனது இணையதள பக்கத்தில் ஆங்கிலத்தில் பதிவிட்டுள்ளார். ஆங்கிலம் இனி ஒரு காலனித்துவ நினைவு சின்னம் அல்ல, இது உலகளவிய முன்னேற்றத்திற்கான ஒரு கருவி. சீனா, ஜப்பான், கொரியா, இஸ்ரேல் மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகள் அதை ஒரு காலனித்துவ நினைவு சின்னமாக அல்ல, மாறாக அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் வர்த்தகத்தில் முன்னிலை வகிக்க கற்பிக்கின்றனர். வலுவான தேசிய பெருமை கொண்ட சீனா கூட வளர்ச்சிக்கு ஆங்கிலத்தை அவசியமாக கருதுகிறது. ஆனால் இந்தியாவில் அமித்ஷாவும் RSSும் ஆங்கிலத்தை மேல்தட்டு மக்களுக்கு உரியதாக சித்தரிக்க முயல்கின்றனர். இதற்கு காரணம் ஆங்கிலம் நமது கலாச்சாரத்திற்கு தீங்கு விளைப்பதாக அல்ல, மாறாக ஏழைகள், தலித்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை உயர்த்துவதற்கு அதிகாரம் அளிப்பதால் இவ்வாறு கூறுகின்றனர். ஒரு காலகட்டத்தில் சமஸ்கிருதம் இருந்ததைப் போலவே இப்பொழுது ஆங்கிலம் பெரும்பாலான மக்களுக்கு எட்டாதவாறு இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். இது மொழி பற்றியது மட்டுமல்ல, இது கட்டுப்பாடை பற்றியது. அனைவருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்பதில் திமுக நம்பிக்கை கொண்டுள்ளது. நமது அடையாளத்திற்காக தமிழ், வாய்ப்பிற்காக ஆங்கிலம். அதனால்தான் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் இந்த இரண்டும் கிடைக்கின்றன. ஏனென்றால் மொழி ஒரு தடையாக அல்ல, ஒரு ஏணியாக இருக்க வேண்டும். அமித்ஷாவின் பயம் ஆங்கிலத்தை பற்றியதல்ல, இது சமத்துவம் மற்றும் வளர்ச்சி பற்றியது எனவும் அவர் பதிவிட்டுள்ளார்.